இந்த பழனி மலை ஒரு மூணு வருஷம் முன்னாடி பழனி மலைக்கு போனோம். எங்களுடைய மீட்டிங் அங்கே போகும்போது அந்த மலை மேலே ஒரு பாப்பா அந்த மணி ஆட்டிகிட்டு இருக்கான். இந்த மணியில் பார்த்தீங்கன்னா நாக்கு இல்லை, சத்தமே வரல. ஆனால் இதை வச்சு ஆட்டிக்கிட்டு குறி சொல்லிக்கிட்டு இருக்கான். கீழே ஒரு பக்கெட் வச்சுருக்கான், அதில் நூறுரூவா இரநூறுவா போடுறாங்க. அவன் பாப்பா முண்டாட்டி பாப்பாத்தி உட்காந்துக்கிட்டு பத்தாயிரம் ரூபா ஆனவொன்னு ஒரு கட்டு கட்டி சூட் கேஸில் அடுக்கி வைக்கிறா. அரை மணி நேரத்தில் நாற்பதாயிரம் ரூபா விழுந்தது. எனக்கு நல்லா தெரியும் நாக்கு இல்லாத மணி அடிக்காதுன்னு. அவன் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சகச்சம் கட்டியிருக்கான், பட்டை அடிச்சிருக்கான், குடுமி வச்சிருக்கான், உத்தரவு மேலே ஒரு துண்டு போட்டிருக்கான், சட்டை கிட்ட போடலை, கீழே வேட்டி. ரொம்ப நேரம் கழிச்சு அவன் துண்டை அவுத்து விட்டான் பாருங்க. இந்த மணியை அவன் கமுக்கட்டில் கட்டிடுறான். இந்த மணியை வந்து இங்கே கமுக்கட்டில் கட்டிக்கிட்டான். இதை அடிக்கிறான். இதை க துண்டுக்குள்ளே இதை ஆடிட்டு இருக்கு. நாம அவன் துண்டை அவுத்த உடனே இந்த மணியை பார்த்தாங்கல்ல மக்கள், அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவனை போட்டு அடித்தாங்க. இந்த நூறுரூவா இரநூறுவா கொடுத்தவங்களாம் நூறுரூவா இரநூறுவா கொடுத்தவங்களாம் அவனை போட்டு அடித்தாங்க. அப்போ என்ன அதுல தெரியுதுன்னா நம்ம மக்கள் ஏதோ புரியாமல் செய்யறாங்க. அவங்களுக்கு உண்மை என்னன்னு நம்ம சொன்னோம்னா அவங்க ஏற்றுக்கிறாங்க. அவங்க ஒன்றும் முரண்டு பிடிக்கிறவங்க கிடையாது. நாங்கள் இப்படியே தான் போவோம், இதையே தான் செய்வோம்னு முரண்டு பிடிக்கிற மக்கள் கிடையாது. அப்போ அவங்களுக்கு அதை விளக்கி நம்ம சொல்லும்போது வெறுமணி அடிக்காது, அவன் ஏதோ ஒரு வகையில் உங்களை ஏமாத்துறான், ஏமாத்துறது கடவுளை பயன்படுத்துறான் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஏற்றுக்கிறாங்க. இந்த சாமானுகள் எல்லாமே சாமியார்களை உதச்சி வாங்கிட்டு வந்ததுதான். யார் யார் இந்த மக்களை வந்து ஏமாத்திட்டு இருந்தாலும் அவங்களை உதச்சி வாங்கினது. ஒரு பதினாறு வருஷம் முன்னாடி பிள்ளையார் பால் குடிக்கிறாருன்னா, அப்போ நாங்கள் கோயம்புத்தூர்ல இருந்தோம். ஒரு லிட்டர் பால் நாலு ரூபா, இன்னைக்கு நாற்பது ரூபா விற்கிது. அப்போ இந்த மேஜிக் பாட்டிலு அமெரிக்காவிலேருந்து வந்தது. இந்த பாருங்க, இப்போ ஒரு பாட்டில் பால் இருக்கு, இந்த ஒரு பிளாஸ்டிக் பொம்மை இருக்கு, குடுறானா குடிப்பான். ஒரு பாட்டில் பாலே குடிச்சிட்டான். கக்குடானா கக்குவான். பிள்ளையார் மட்டும் குடிக்க மாட்டான், என் செருப்பு கூட பால் குடிக்கும். அப்படியே கக்குனா கக்கிடும். இது அந்த கடவுளோட தன்மை கிடையாது, அந்த பாட்டிலோட தன்மை. பத்து மணிக்கு மேலே உள்ற பூந்து அவனை உதச்சி இதை வாங்கினோம். இதை இப்போ அவன்கிட்ட வாங்கலைன்னா உங்களுக்கு காமிக்க முடியாது. இது ஏன் அவன் இந்த பாட்டிலை கண்டுபிடிச்சான்னா, இதுக்கு பேர் பிரெயின் வாஷ் மில்க்குன்னு பேர் வச்சான். மூளையை சலவை செய்யும் பால்னு வச்சு இந்த காதில் ஊற்றுவான். இந்த காதில் ஊற்றி இந்த காது வழியாக வெளியே எடுக்கிறது. ஒரு விளையாட்டு சாமான், பத்து ரூபா. இதனுடைய விலை வந்து பத்து ரூபா. பிள்ளையார் பால் குடிக்கிறார் சொன்னோடனே அன்னைக்கு அந்த பாப்பானுக்கு தட்டில் விழுந்த காசு ஆறு லட்சம் தோழர்களே, ஆறு லட்சம். பதினெட்டு வருஷம் முன்னாடி, இன்னைக்கு கிடையாது. அன்னைக்கு வந்து ஆறு லட்சத்துக்கு நீங்கள் கோயம்புத்தூர்ல ஒரு வீடு வாங்கலாம். காரணம் இந்த பத்து ரூபா பாட்டில்.
அவன் எதுக்கு கண்டுபிடிக்கிறான்? மேஜிஷியன் மேஜிக் பண்ணும், குழந்தைங்க விளையான்னு கண்டுபிடிக்கிறான். நம்ம பாப்பா என்ன சிந்தனை பண்றான்னா, இதை வச்சு இந்த பக்தர்களை எப்படி ஏமாத்தலாம் அப்படின்னு. இப்போ அவன்கிட்ட வந்து உதச்சி வாங்கலைன்னா உங்களுக்கு காமிக்க முடியாது. பாட்டிலே கிடையாது, இது பாட்டிலே கிடையாது, இது உள்ள இருக்கிறது பாலும் கிடையாது, அது ஒரு கெமிக்கல். பதினெட்டு வருஷமா அப்படியே இருக்கு. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், இப்போ அந்த பாப்பானுக்கு தெரியுமா தெரியாதா இந்த பிள்ளையார் பால் குடிக்கல? இப்படி சாச்சா இது ரெண்டு லேயரு, அந்த கெமிக்கல் ஒரு பேப்பர் கணத்துக்கு இருக்கு. இப்படி சாய்க்கும் போது அந்த மூடியில வந்து அந்த கெமிக்கல் ஊத்திடுது, திரும்ப சாய்க்கும் போது அந்த மூடியிலேருந்து வெளியே வருது. இது பாமர மக்களுக்கு தெரியாது, பக்தர்களுக்கு தெரியாது. அந்த ஏமாத்தின பாப்பானுக்கு தெரியுமா தெரியாதா? தயவுசெய்து சிந்தனை பண்ணி பாருங்க. இதுதான் இந்த இளைஞருக்கு நோக்கம். அவன் செய்யற பொய்யெல்லாம் கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சு இந்த மக்களுக்காக வாழுங்க, உழைங்க. நம்ம உழைப்பு இன்னைக்கு தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் எல்லாம் இல்லைன்னா நம்ம எங்கெங்க ஒண்ணு சேர முடியும்? நம்ம இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போமா? அவங்க எவ்வளவு உழைப்பு. அம்பேத்கர் நினைச்சா லண்டன்லயே ஒரு வேலை வாய்ப்புல போய் உட்காந்துருக்க முடியாதா? ஒரு நீதிபதியா ஆயிருக்க முடியாதா? ஒரு வழக்கறிஞர் ஆயிருக்க முடியாதா? தந்தை பெரியார் பதினெட்டு வயசு, அவருடைய சொத்து இருபத்தி ரெண்டு கோடி, இருபத்தி ரெண்டு கோடி. இன்னைக்கு நமக்கு யாருக்காவது ஒரு கோடி ரூபா இருந்தா இங்க வருவோமா? இங்க உட்காந்துருப்போமா? ஐம்பது லட்சம் இருக்கட்டுமே, ஐம்பது லட்சம் நம்ம கையில இப்ப ஹார்ட் கேஷ் இருக்குன்னா இந்த இடத்துக்கு வருவோமா நம்ம? ஆனால் வெள்ளைக்காரன் காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் தூக்கி விட்டெறிஞ்சு விட்டு சாக்கடையிலையும் மண்ணுலையும் மழையிலையும் நனைஞ்சு தெரு தெருவா சுத்தி பிரச்சாரம் பண்ணார் ஜாதி ஒழியணும். அதனாலதான் இன்னைக்கு நம்மளாம் ஒண்ணு சேர்ந்து இங்க இருக்கிறோம். தந்தை பெரியார் பதினேழு வாட்டி சிறைக்கு போயிருக்காரு. பெரிய சிறை தண்டனை எது கொடுத்தாங்கன்னு கேட்டீங்கன்னா சாதி ஒழிப்பு போராட்டத்துக்கு தான் ஐயாவுக்கு பெரிய சிறை தண்டனை கொடுத்து பெல்காம், கர்நாடகா மாநிலம் பெல்காம்ல சுண்ணாம்பால கட்டப்பட்ட செவுரு அதுல போட்டிருந்தாங்க. ஏன்னா அதுல போட்ட புழுங்கும், இங்க இருக்கிற மாதிரி நூறு பங்கு இருக்கும். அதாவது சாதி ஒழியக்கூடாதுல பாப்பான் தெளிவா இருப்பான். இன்னைக்கு ஒவ்வொரு ஜாதிக்காரனும் அவன் சங்கம் தொடங்கிட்டு எங்க ஜாதிக்காரன் வாங்க, எங்க ஜாதிக்காரன் வாங்கங்கிறான். அதனால சாதி வளருமே தவிர சாதி ஒழியாது. சாதி ஒழிந்தால்தான் சமுதாயம் மலரும். நாமெல்லாம் சாதியை ஒழிக்கிறதுக்காக இன்னைக்கு போராடுறோம். இந்த சாய்பாபான்னு ஒருத்தன் தான், நான் தான் கடவுள்னா செத்து போயிட்டான். அவன் செத்ததுக்கு அப்புறம் அங்கேருந்து கிடைச்சது. அவன் இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துட்டு ஒரு பெரிய அண்டாக்குள்ள வைப்பான். வச்சுவிட்டு அதுக்கு வந்து சூடம் சாம்பிராணியெல்லாம் காமிச்சு பூஜை போடுவான். பூஜை போட்டால் அந்த டம்ளரில், வெறும் டம்ளரில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டம்ளர் பால் வந்துடும். அப்போ நான் வந்து எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நான் எஸ்எல்சி படிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா போய் அந்த பால் ஒரு சொட்டு வாங்கி குடிச்சிட்டு பத்து ரூபா கொடுத்துட்டு வந்தாங்க. அன்னைக்கு நீங்கள் பத்து ரூபாய்க்கு அஞ்சு கிலோ அரிசி வாங்கலாம், ஒரு கிலோ ரெண்டு ரூபா. இன்னைக்கு ஒரு கிலோ அரிசி ஐம்பது ரூபா, பத்து கிலோ இன்னைக்கு ஐநூறுரூவா. ஒரு சொட்டு பாலுக்கு எங்கள் அம்மா கொடுத்தது ஐநூறுரூபா. இந்த ஒரு டம்ளர் பாலை வரவழைச்சு அவன் அன்னைக்கே ஏழாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்றான். அன்னைக்கு ஒரு கிராம் தங்கம் இருபத்தஞ்சு ரூபா, இரநூறுபா ஒரு பவுன். இன்னைக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபா. ஒரு பவுன் இரநூறுவான்னா ஏழாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் முப்பத்தஞ்சு பவுன் வாங்கலாம். முப்பத்தஞ்சு பவுன் வாங்கலாம் இந்த ஒரு டம்ளர் பாலில்.
அவன் செத்ததுக்கப்புறம் எங்களுக்கு அந்த இது கிடச்சிது. அவன் இந்த என்ன பண்ணா அந்த குவளையை தூக்கி காமிக்கிறான், இதில் ஒன்றும் இல்லை பார்த்து எங்கன்னு காமிக்கிறான். அந்த வெச்ச வெறும் டம்ளரில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டம்ளர் பச்சை தண்ணி வந்திருக்கு. இதை வந்து பாலாக வரவழைக்கலாம், டீயாக வரவழைக்கலாம், காப்பியாக வரவழைக்கலாம், தண்ணியாக வரவழைக்கலாம், எதை வேணாலும் வரவழைக்கலாம். இதை மக்கள் புரிஞ்சுக்கல. அவர் பூஜை போட்டால தான் வந்தது, மந்திரத்தால் வந்ததுன்னா மந்திரத்தால் ஒன்றும் வராது. இது பார்த்தீங்கன்னா உண்மையாக பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர். ஏற்கனவே ஒரு டம்ளரில் வந்து பாலை உள்ற வச்சுட்டான். ஏற்கனவே ஒரு டம்ளர் பாலை அதுக்குள்ள வச்சுட்டான். இந்த டம்ளரில் அடியில் ஓட்டை, இதை கொண்டு போய் மேலே வைக்கிறான். இந்த ஓட்டை வழியாக அந்த பால் மேலே ஏறுற வரைக்கும் அவன் சூடத்தை காமிக்கிறான், தேங்காய் பழம் அடித்து பூஜை பண்ணுறான், மந்திரம் சொல்கிறான். இந்த மக்கள் என்ன நம்புகிறாங்க? சரி சாமி மந்திரம் போடுறாரு, டம்ளரில் பால் வந்துடணும், பாருங்க இறங்கிட்டு இருக்கு. இப்போ நான் இதுக்குள்ளே வச்சா எனக்கு தெரியும் அது இறங்கிடுச்சா இல்லையான்னு, உங்களுக்கு அங்கேருந்து தெரியாது. தூரத்துலேருந்து பார்க்கும்போது ரெண்டு டம்ளர் தெரியாது. இதை என்ன பண்ணா ஒரு கண்ணாடி ஜாடியில் ஊற்றிட்டு ஆளுக்கு ஒரு சொட்டு இங்கிலீஷ் புள்ளில் ஊற்றுறான். இது சரியா தவறா? நான் கேட்கறது தான். இது மாதிரி ஏமாத்தலாமா ஏமாற்றக்கூடாதா? யார் ஏமாத்துறா? கடவுள் வேஷம் போட்டவன் ஏமாத்துறான். யார் ஏமாறுறா? பக்தி உள்ளவன் ஏமாறுறான், கடவுளை நம்புறவன் ஏமாறுறான். எங்களை ஏமாத்தல, ஒரு முஸ்லீமை ஏமாத்தல, ஒரு கிறிஸ்டியனை ஏமாத்தல, தன் மதத்தை சார்ந்தவனை, தன்னை கடவுளா மதிக்கிறவனை, கடவுள்னு சொல்லப்பட்ட ஒருத்தன் ஆறு லட்சம் கோடி இன்னைக்கு பினாமி சொத்து வச்சிருக்க அந்த சாய்பாபா செய்யற வேலை இதுன்னு சொன்னா இதை வந்து இப்ப யாரு சொல்லுவா? உங்களுக்கு இந்த ஆளுங்கட்சிக்காரன் சொல்லுவானா, இல்ல எதிர்கட்சிக்காரன் சொல்லுவானா, ஜாதி கட்சிக்காரன் சொல்லுவானா? எவனும் சொல்ல மாட்டான். அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏற்றுக்கொண்ட தொண்டர்கள் மட்டும்தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு தான் இந்த சமுதாய சிந்தனை. இதை காமிக்கிறதுனால, இதை சொல்றதுனால எனக்கு என்ன லாபம்? நான் என்ன நாளைக்கு இதை வச்சுக்கிட்டு சம்பாதிக்க போறேன்னா? யாராவது செஞ்சா நீங்க ஏமாறக்கூடாதுங்கிறத சொல்றேன்.